இல்ல வெளியெல்லாம் வந்து அவர் பெரிய ரவுடி, அவரை பார்த்தா
அவரை சீன்றவங்களுக்கு அவர் ரவுடிங்க, அவரை நினைக்கிறவங்களுக்கு அவர் ஹீரோங்க.
அந்த ஒரு பிள்ளை இல்லாத இந்த ஊர்ல தட்டி கேட்க ஆள் இல்லை.
இங்கே வந்து தான் எல்லாத்தையும் உட்கார வச்சு தண்ணி கிண்ணி சாப்பிடுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க, எல்லாமே செய்து கொடுக்குற இடம்லாம் இதுதான். சின்ன சின்ன பசங்களாம் இப்போ ரொம்ப ரவுடியாக ஏற்படுறாங்க. அதை நம்ம சொன்னோம்னா கேட்க மாட்றாங்க யாருமே. இப்போ அவன் இல்லாத கூட எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாகுது. இப்போ இந்த மழை டைமில் சாப்பாடு செய்து போகிறதோ, பசங்களுக்கு துணி எடுத்து கொடுக்குறதோ, தீபாவளி பொங்கலுன்னா பசங்களுக்கு சின்ன சின்ன பசங்களாகட்டும், அவன் சைஸ் பசங்களாகட்டும் துணி எடுத்து கொடுக்குறது எல்லாமே அவன் தான் பார்ப்பான்.
இந்த ஊர்ல வெள்ளம் வந்ததுன்னா கார்பரேஷன் கவர்மெண்ட்ல கூட வரமாட்டாங்க. அவரோட சாப்பாடு தான் இங்க 3 வேளை இருக்கும் எங்களுக்கு.
இந்த வேற்றுமையெல்லாம் பார்க்க மாட்டார். நல்ல ஒரு மனிதன். இன்னும் கொஞ்ச நாள் எங்க கூட புத்து வைக்கல, அதுதான் எங்களுக்கு வருத்தமாக இருக்குது.
எங்க ஊருக்கு அவர் ஒரு மாஸ் மாரி இருந்தார், ஒரு ஹீரோனே சொல்லலாம் அவரை.
எல்லா வீட்லயுமே இந்த படம் ஒட்டி இருக்கு அவரோட படம்.
ஆமாங்க, எங்க ஊருக்கு ஹீரோ, எங்க ஊரோட தலைன்னா நாங்க அவரோட போட்டோ தான் அங்க ஒட்ட முடியும்.
10 பேர் சேர்ந்து அவரை வெட்டி கொலை பண்ணி
அதெல்லாம் 10 பேர்லாம் வெட்டும் இல்லை, ஒன்றும் இல்லை. அது ஓரத்து ஓடியாது வந்து ஒரு சீனு. அப்புறம் யாரோ சூழ்ச்சி பண்ணி தான் பண்ணியிருக்கிறாங்க. அவர் எதிர்த்து போராடி சண்டை போட்டு பண்ணல. ஒரு ரவுடி வந்து எதிர்த்து சண்டை போடுற ஆளு போராளி இப்படி உக்காந்து நிற்கிறாரு, மயக்கத்தில் உக்காந்து இருக்கிற மாரி இருக்கிறாரு. அதில் வந்து நீங்கள் சாவச்சுன்னா போதும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த இந்த பிரிட்ஜில் அது வரைக்கும் ஜனம் வந்து மோளம் தாளத்தோட போலீஸ் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல.
ஜனமா எம்ஜிஆர் செத்து ஜனதா பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி இருந்துச்சு எங்க ஊரு. ஒரு செத்த நாள் வந்தா நீங்க போய் சுடுகாட்டுல பாருங்க, நான் இல்லைன்னா கூட அவ்வளோ ஜனம் வெறும் காலேஜ் பசங்க தான் போய் பூ போடுவாங்க. அவரை மாரி யாரும் வந்ததும் கிடையாது, வரவும் மாட்டாங்க.
அவர் என்ன சொல்றது, மிரட்டி குத்திலாம் அவர் ஜனத்தை சேர்க்கல.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் Anuj tiles.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.
Deepajothi Panchadeepam Puja எண்ணெய், blend of 5 puja oils from the house of Sunland.
ஆக்சுவலா Mayilai Sivakumar அவரோட வீடு தான் இது. இந்த வீட்டில தான் அவர் கடைசியா இருந்தாரு. அவரோட வீட்டுல அவங்க அம்மாலாம் இருக்காங்க. இப்போ அவங்க கிட்ட நிறைய விஷயங்களை பேசலாம்.
ஆப்ரேஷன் பண்ணேன். என் பிள்ளைங்க நல்லதான் செய்கிறாங்க.
யாரு செத்தாலும் சாவு எடுப்பான்,
4 பிள்ளை, 4 பிள்ளை எல்லாமே நல்லதான் செய்கிறாங்க. 3 பேர் செத்துட்டாங்க.
எல்லாமே இங்கே தாங்க வருவாங்க. எல்லாம் சீர் பண்ணி வச்சா இங்கே தான் வருவாங்க. இங்கே வந்து தான் எல்லாத்தையும் உட்கார வச்சு தண்ணி கிண்ணி சாப்பிடுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. எல்லாமே செய்து கொடுக்குற இடம்லாம் இதுதான். இங்கே தான் வந்து உட்காருவாங்க. இந்த ஓட்டு வீட்டில் தான் இருப்பான். அவங்க அத்தை, பெரிய அத்தை, நான் சின்ன அத்தை. அந்த வீட்டில் இருந்து தான் இங்கே வருவாப்பில. இங்கே வந்து தண்ணி கிண்ணி சாப்பிட்டு அப்புறம் எல்லாரையும் இட்டுன்னு போயிடுவாப்பில. இங்கே தான் வந்து வெற்றிமாறன்லாம் பேசினாங்க.
இந்த வீட்டுக்கு தான் வெற்றிமாறன்லாம் வந்து.
ஆமாம், இந்த வீட்டுக்கு தான் வந்தாங்க. லாஸ்ட் இந்த வீட்டுக்கு தான் வந்தாங்க. அம்மா அந்த ஆண்ட்ரி அம்மா இங்கே வந்து நின்றுந்தாங்க. ஒரு தன்ஸ் அண்ணன் அப்படிக்கா வந்தார் அந்த சந்துக்கா. அவங்க வந்து தான் இங்கே ஒரு கேமரா எடுத்தாங்க.
Vada Chennai பத்துல இந்த படம்.
ஆமாம், இந்த ஏரியா வீடியோலாம் வரும். இந்த ஜன்னல்லாம் தெரியும். இங்கே தான் வந்து ஒரு சீன் எடுத்தாங்க. எடுத்துட்டு எல்லாமே பண்ணிட்டு அதுக்கப்புறம் சாயங்காலம் 6 மணிக்கு தான் அவங்க ஷூட்டிங்கை ரெடி பண்ணாங்க. 6 மணி அப்போல்லாம் எல்லாரையும் இது பண்ணிட்டு சாப்பாடெல்லாம் அண்ணாண்ட தான், அண்ணி வீட்டாண்ட தான் வந்தது. அந்த சாப்பாடெல்லாம் அங்கே சாப்பிட்டுது. அதுக்கப்புறம் தான் பொழுதுக்கு வந்து இங்கே எடுத்தாங்க.
அவர் இல்லாதது எவ்வளவு கஷ்டமா இருக்குமா?
ரொம்ப கஷ்டமாக்குதுப்பா. சின்ன சின்ன பசங்களாம் இப்போ ரொம்ப ரவுடியாக ஏற்படுறாங்க. அதை நம்ம சொன்னோம்னா கேட்க மாட்றாங்க யாருமே. இப்போ அவன் இல்லாத கூட எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாகுது.
கேக்குறேன், எல்லா ஏரியா மக்களுக்கும் இவ்வளவு உதவி பண்ணிருக்காரு, கோயிலுக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா. மக்க மனுஷால் கொடுக்க மாட்டான்பா. எங்க சொந்தக்காரருக்கு யாருக்கும் தர மாட்டான். யாரையும் கிட்ட சேர்க்க மாட்டான் எங்க மக்க மனுஷால. அவன் கொடுக்கணும் போகணும் அப்படின்னா இந்த தெருவில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த மழை டைமில், இப்போ இந்த மழை டைமில் சாப்பாடு செய்து போகிறதோ, பசங்களுக்கு துணி எடுத்து கொடுக்குறதோ, தீபாவளி பொங்கலுன்னா பசங்களுக்கு சின்ன சின்ன பசங்களாகட்டும், அவன் சைஸ் பசங்களாகட்டும் துணி எடுத்து கொடுக்குறது எல்லாமே அவன் தான் பார்ப்பான். அதனால மக்க மனுஷாளுக்கு நல்லா கவனிப்பான். அவன் ஊரில் என்னவோ நம்மளுக்கு தெரியாது. ஆனால் இந்த தெருவை பொறுத்தவரையிலும் நல்லா கவனிப்பான். இங்கே நானும் இதுக்கோ இல்லை, இந்த முனையிலேருந்து அந்த முனை வரலாம் கேட்டு பார்க்கலாம். நீங்கள் நல்லதை தான் சொல்லுவாங்களா கண்டி அவன் பேர் மேலே கெட்டதை சொல்ல மாட்டாங்க.
உங்க பையன் இல்லாதது எவ்வளவு கஷ்டமா இருக்குமா?
எனக்கு ரொம்ப
ரொம்ப கஷ்டமாகுது.
என் பிள்ளை அவன் ஒருத்தன் தான்
ம்.
கொடுக்கறது ஆதரிக்கிறது அவன் ஒண்டி தான். இப்போ அவன் இல்லாத கூட எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாகுது.
அவர் இறந்த அன்னைக்கு இந்த ஏரியா எப்படி இருந்துச்சுமா?
ஜிலோன்னு இருந்ததுங்க. ஜிலோன்னு இருந்தது. ஜனம் நிறைய, போலீஸ் நிறைய. எங்கள் வீட்டாண்ட போலீஸு, அவங்க வீட்டாண்ட போலீஸு, அந்த அத்தை வீட்டாண்ட, எங்கள் அக்கா வீட்டாண்ட போலீஸு. சுற்றி சுற்றி நாங்கள் தேடினோம், எங்கன்னு தெரியல.
எப்படி விஷயம் கேள்விப்பட்டீங்க? எப்படி தெரிஞ்சது?
11 மணிக்கு கேள்விப்பட்டாங்க. 11 மணிக்கு செல்லில் அனுப்புனாங்க. நாங்கள் காலி பண்ணிட்டோம் அப்படின்னு செல்லில் அனுப்பின பிறகு தான் செல்லை பார்த்துட்டு தான் நாங்கள் ஓடணும். ஓடினா இந்த ஆஸ்பத்திரி அந்த ஆஸ்பத்திரி, நாங்கள் எந்த ஆஸ்பத்திரியில் போயும் தேடி பார்த்தோம், கிடைக்கல. எல்லா ஆஸ்பத்திரியும் தேடினோம். அதுக்கப்புறம் மேல்பட்டு ஒரு இன்ஸ்பெக்டர் வந்து, மயிலாப்பூர் இன்ஸ்பெக்டர் வந்து, எங்கேயும் இல்லை, ஓமந்தூரில் இருக்கிறான் பாரு போங்க அப்படின்னு. பிறகு ஓமந்தூருக்கு விடியகாலம் 4 மணிக்கு வந்தோம். 4 மணிக்கு விடியகாலம் 4 மணிக்கு ஓமந்தூருக்கு வந்தோம். ஓமந்தூருக்கு வந்தால் ஓமந்தூரில் இருக்கிறாங்கன்னாங்க. அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் எங்களை சேர்க்கலை. அதுக்கப்புறம் மேல்பட்டு கட்டி கொடுத்தா அனுப்புனாங்க. அதுதான் தெரியும், மூஞ்சே தெரியல. அவ்வளோ கொடூரமாக சாவச்சு.
அது பார்க்க சொல்ல, ஏன்னா நம்ம பையன் நம்ம ஊருக்கு இவ்வளவு செஞ்சிருக்கான், இவ்வளவு மக்களுக்கு நல்லது பண்ணியோமே, கடைசியா இப்படி ஆயிடுச்சுன்ற மாதிரி எவ்வளவு கஷ்டமா இருந்தது.
எவ்வளோ கஷ்டம். ஆனால் இருக்கிறாங்கப்பா தெரு ஜனம், வயசானவங்க, வயசு பொண்ணுங்க, வயசு பொம்பளைங்க, நடுந்தரத்த பொம்பளைங்க, இந்த குழந்தை குட்டிங்க, இதெல்லாமே எங்கள் அண்ணன் இல்லையே, எங்கள் தாத்தா இல்லையே, எங்கள் மாமா இல்லையே, அதுமாரி எல்லாருக்கும் எல்லாருக்கும் நல்லதை செய்வான். அதுமாரி பசங்க கேட்கறதுக்கு இல்லைன்னு சொல்ல மாட்டான். எவ்வளோ வருதோ பாக்கெட்டில் எவ்வளோ வருதோ, அது 5000 இருக்கட்டும், அது 10,000 இருக்கட்டும், இந்த எடுத்துன்னு போய் எல்லாத்தையும் வாங்கிக்கின்னு எடுத்துங்க போங்க அப்படின்னு தான் சொல்லுவானே கண்டி இல்லைன்னு மட்டும் வார்த்தை வரவோ வராது அவன் வாயில. எங்களுக்கு மக்க மனுஷாளுக்கு தரலன்னா கூட குழந்தை குட்டிங்களுக்கு தெரு ஜனம் எல்லாருக்கும் சேர்த்து எல்லாருக்குமே பண்ணுவான். எங்களுக்கு தரமாட்டான். ஆனால் நாங்களும் கேட்க மாட்டோம். வந்து போகிறது அதே சந்தோஷம், வந்து போகிறது வந்து இது பண்ணுறது எல்லாமே. டாக்டர் முதலாம் தான் இங்கே வந்தாங்க. டாக்டர் முதலாம் தான் வந்தாங்க. இங்கே எல்லாமே உக்காஞ்சி எல்லாமே என்ஜாய் பண்ணாங்க.
ஆனால் இறந்த பிறகு 2 வருஷம் இந்த கோயில் திருவிழாவே வந்து நல்லா இல்லை.
இந்த மக்களுக்கு கேட்டால் வந்து அந்த தெம்பு இல்லை. திருவிழா எடுத்து நடத்தணும் கொள்ளணும்னு கிடையாது. ஏன்னா அவர் இருக்கும்போது என்ன பண்ணுவார், அவர் பணத்தை கொடுப்பார். அவர் பணம் கொடுத்து என்ன செய்யணும் ஏது செய்யணும் எப்படி பண்ணணும் மற்ற ஊருடைய இந்த திருவிழாவை பார்த்து தான் எல்லாமே பண்ணுவாங்க. ஜனவரி 1 அன்னைக்கு வந்து 3 கோயிலுக்கு வரும். எந்தெந்த கோயிலுக்கு விருப்பப்படுறாரோ அந்தந்த கோயிலுக்கு வந்து அபிஷேக பொருள் முக்கியம், லட்டுலேருந்து எல்லாமே வாங்கி தருவார். ஆனால் அவர் இருந்த கோலத்தை பார்த்தா அப்புறம் யாரோ சூழ்ச்சி பண்ணி தான் பண்ணியிருக்கிறாங்க. அவர் எதிர்த்து போராடி சண்டை போட்டு பண்ணல. நின்று பேசினாடா, நம்ம நின்று பேசினாடா ஒரு முறப்பாக தான் பேசுவார். அப்படியாப்பட்ட ஆள் அவர் ஒரு மாதிரி தான் இருந்தார். அவர் அதனால் சூழ்ச்சியாரெல்லாம் சாவ வச்சிருக்காங்க. அவர் அதெல்லாம் 10 பேர்லாம் வெட்டும் இல்லை, ஒன்றும் இல்லை.
ஏன்னா 10 பேர் சேர்ந்து அவரை வெட்டி கொலை பண்ணிக்கிறதா நியூஸ்.
அது ஓரத்துக்கு ஓடியாது வந்து ஒரு சீனு, அதாவது அதெல்லாம் கிடையாது. அவர் வந்து சூழ்ச்சி, அது வந்து சூழ்ச்சியை பார்க்கும்போதே நம்மளுக்கு தெரியுது இல்லையா? நீங்கள் வந்து அந்த இதை பாருங்க, பார்க்கும்போதே தெரியும். அவர் வந்து நான் தான் இருந்தாலும் இப்படி உக்காருவாங்களா, இப்படி உக்காருவாங்களா? ஒரு ரவுடி வந்து எதிர்த்து சண்டை போடுற ஆளு போராளி இப்படி உக்காந்து நிற்கிறாரு, மயக்கத்தில் உக்காந்து இருக்கிற மாரி இருக்கிறாரு. அதில் வந்து நீங்கள் சாவச்சுன்னா போதும். அவர்கிட்ட சண்டை போட்டு சாவடிக்கல அவரை. அதனால எங்களுக்கு வந்து அவர் ஒரு எழுப்பு வந்து பெரிய ஒரு இது. ஏன்னா அவர் ரவுடியாக இருந்தால் பரவாயில்ல, அவர் வந்து தெருவில் வந்து வந்து எல்லாரையும் திட்டிக்கின்னு கிட்டிக்கின்னு ரவுடித்தனம் பண்ணிக்கின்னு இருந்தால் பரவாயில்ல.
இல்ல வெளியே பேசுறாங்களா பெரிய ரவுடி அவரு அப்படின்லாம் பேசுறாங்க.
அவர் ரவுடினா வெளியே, அதாவது அவருக்கு தவறாக நடக்கிறவங்க கிட்ட தான் அவர் ரவுடி. எங்கள் கிட்டலாம் வந்து
ஆனா உள்ள
எங்கள் கிட்டலாம் வந்து அதாவது அண்ணன் தம்பி போல பழகுவார். அது தவறு பண்ணிட்டா மன்னிப்பு வாங்கிடுவார். ஏன்னா கோச்சிக்காதனா கோச்சிக்காத, நேற்று நைட்டு இது மாரி இருந்தால் கோச்சிக்காத அப்படின்னு சொல்லிடுவார். ஒரே ஓப்பன். அதுமாரி ஒரு ஒரு நல்ல டைப் அவர். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த இந்த பிரிட்ஜில் அது வரைக்கும் ஜனம் வந்து மோளம் தாளத்தோட போலீஸ் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல. ஆனால் அவரும் வந்து அவ்வளோ பேர் வந்து கண்ட்ரோலாக போயிட்டு அவரை வந்து அடங்கலம் பண்ணிட்டு எந்த ஒரு சண்டை சச்சரவு இல்லாமல் வந்தது. அது எப்பவுமே அவர் கூட என்னன்னா தன்னிச்சா போவார் வருவார்.
எப்பவுமே அவர் கூட ஆள் இருப்பாங்களா?
ஆனால் இதுமாரி விஷயத்துல வந்து எல்லாரையும் கூப்பிட்டு பேசுவார். ஒரு நல்லது நடக்க போகுது, இது மாதிரி கோயில் திருவிழா பண்ணோம், என்ன பண்ணோம் ஏது பண்ணோம், எப்பா இது மாதிரி பண்ணோம்பா இப்படி பண்ணோம்பான்னா, இந்த மாதிரி பண்ணோம்பான்னா சரிண்ணா அதுக்கு எவ்வளோண்ணா செலவாகும், கிட்டத்தட்ட இவ்வளோ ஆகும்பாண்ணா, சரிண்ணா அதை நம்ம பார்த்துக்கலாண்ணா பண்ணுங்கண்ணா. திருவிழா மட்டும்
எவ்வளவு செலவு பண்ணியிருப்பாங்க அந்த கோயிலுக்கு? ஏன்னா இந்த கோயில் பூசாரி நீங்க, உங்களுக்கு தெரியும்ல.
அவர் வருஷத்துக்கு ஒரு 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா பண்ணுவார் தனியாக.
வருஷத்துக்கு 2 லட்சம் 3 லட்சம்.
ஏன்னா அவர் இல்லாமல் அன்னதானம் எல்லாமே பண்ணுவார், மாலை உள்பட எல்லாமே. ஏதாவது இது இல்லைன்னு சொன்னால் அதுக்கு அவர் தான் பண்ணுவார்.
இப்ப அவர் இல்லாம எவ்வளவு கஷ்டமா இருக்கு இந்த ஏரியா மக்களுக்கு.
எனக்கு கஷ்டம், எனக்கு ரொம்ப கஷ்டம். அவர்கிட்ட ஒரு வார்த்தையை கூப்பிட்டு எப்பா சிவகுமார் இப்படி பண்ணும்பான்னா ஏன்னா அது பண்ணிடலாம் நான். ஆனால் இப்போ ஒவ்வொருத்தரையும் நான் வந்து தேட வேண்டியதாக இல்லை. ஆனால் செய்கிறாங்க, செய்யாமல் இல்லை, செய்கிறாங்க. இருந்தாலும் அவர் ஒரு வார்த்தை அவர்கிட்ட மட்டும் சொன்னால் போதும், எல்லாரையும் கூப்பிட்டு இது இது செய்யுங்க அது செய்யுங்கன்னு கரெக்டாக சொல்லிடுவார். அதில் இந்த வேற்றுமையெல்லாம் பார்க்க மாட்டார். நல்ல ஒரு மனிதன். இன்னும் கொஞ்ச நாள் எங்கள் கூட குத்து வைக்கல, அதுதான் எங்களுக்கு வருத்தமாக இருக்குது.
இங்க பாத்தீங்கன்னா எல்லா வீட்லயுமே இந்த செவுத்துல இந்த மாதிரி ஒரு படம் இருக்கு, அவரோட போட்டோ இருக்கு, எல்லா வீட்லயுமே இருக்கு. நான் எல்லார்கிட்டயும் ஆச்சரியமா இருக்கு, என்னடா இது எல்லார் வீட்லயுமே இந்த படம் இருக்குன்றது எனக்கு ஆச்சரியமா இருக்கு. இந்த ஊர் மக்கள் கிட்ட போய் பேசுவோம் நம்ம.
கல்யாண ஃபங்க்ஷனு, வயசுக்கு வந்தா ஒரு கல்யாணத்துக்கு பொண்ணுக்கு என்னென்ன இது பண்ணோம் அதெல்லாம் கூட ஹெல்ப் பண்ணுவார். பசங்க படிப்புக்கு பண்ணியிருக்கிறாரு. இந்த ஊரில் வெள்ளம் வந்ததுன்னா கார்பரேஷன் கவர்மெண்ட்டில் கூட வரமாட்டாங்க. அவரோட சாப்பாடு தான் இங்கே 3 வேளை இருக்கும் எங்களுக்கு. எங்களுக்கு எல்லா சலுகையும் அவர் பண்ணுவார். ஸ்கூல் திறந்து விடுவார். எங்களுக்கோசம் முகாமே கட்டி கொடுத்துக்கிறாரு.
அப்படியா?
ஆமாம், எல்லாருமே வயசுக்கு வந்தால் பசங்க சத்திரத்துக்கு நாங்களாம் எங்கே போகிறது பணத்துக்கு? எங்களுக்கோசம் ஃபங்க்ஷன் பண்ணுறதுக்கு சத்திரம் கட்டி கொடுத்துக்கிறாரு. எல்லாமே செய்வார் எங்களுக்கு. அவ்வளோ ஒரு ஊருன்றது வந்து அவர் தான். எங்கள் ஊருக்கு அவர் ஒரு மாஸ் மாரி இருந்தார். ஒரு ஹீரோனே சொல்லலாம் அவரை.
ம்.
அந்த மாதிரி இருந்தார். அவர் இல்லாத எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்ம ஊர் மட்டும் கிடையாது, எங்களோட இதுக்கே அவர் தான்.
ம்.
எங்கே போய் கேட்டாலும் சொல்லுவார். அவங்கள பற்றி வந்து அவ்வளோ பெருமையாக தான் சொல்லுவாங்கள பற்றி கேட்டதாக சொல்ல மாட்டாங்க.
ம்.
எங்கள் ஊருக்கு அவர் இது, மற்றபடி எங்களுக்கு எப்படின்னு தெரியாது. எல்லா ஊருக்கும் வெளி ஊருக்கு நாங்கள் சும்மா ஒரு கடைகளுக்கு போனால் கூட ஆட்டோக்காரங்க நீங்கள் இந்த ஏரியாலையாம்மா இருக்கிறீங்க, நான் வாங்கம்மா 300 ரூபாய் கேட்ட இடத்துல 150 ரூபா வாங்கிட்டு போவாங்க. ஏன்னா அவரால் நாங்கள் 10 ரூபாய் சாப்பிட்டுக்கிறோம். பாரிஸ்லேருந்து வரோம் சாமான் எடுத்துக்கின்னு. அவர் சொல்வார், அவரால் நாங்கள் இன்றைக்கி வேலையில் இருக்கிறோம்மா, அவரால் தான் இந்த வண்டி ஓட்டுறோம் நான். 150 ரூபாய் கொடுமா போதும் எனக்கு, எனக்கு வெறும் பெட்ரோலுக்கு மட்டும் கொடுமான்னு இறக்கி விட்டு போவார் எங்களை. அந்த மாதிரி தான் நாங்கள் இந்த ஊரில் இருந்தோம். இன்றைக்கி ஒன்றுமே கிடையாது. அனாதை பிட்டிசின்னு சொல்கிறோம்ல, அந்த மாரி இருக்கிறோம் நாங்கள் இந்த ஊரில்.
ம்.
ரொம்ப கஷ்டமாக இருக்குது எங்களுக்கு அவர் இல்லாத.
இல்லக்கா, எல்லா வீட்லயுமே இந்த படம் ஒட்டி இருக்கு, அவரோட படம்.
ஆமாங்க, எங்கள் ஊருக்கு ஹீரோ, எங்கள் ஊரோட தலைன்னா நாங்கள் அவரோட ஃபோட்டோ தான் அங்கே ஒட்ட முடியும். எங்களோட இது அவரு, அதனால அவரோட ஃபோட்டோ தான்.
இல்ல வெளியெல்லாம் வந்து அவர் பெரிய ரவுடி, அவரை பார்த்தா எல்லாம் பயப்படுவாங்க.
வெளி இடத்துல அவரை சீன்றவங்களுக்கு அவர் ரவுடிங்க, அவரை நினைக்கிறவங்களுக்கு அவர் ஹீரோங்க.
நல்லா நல்ல மனுஷன், நல்லா கவனிப்பார் எங்களை. எது வேணாலும் நாங்கள் அவர்கிட்ட தான் கேட்போம். நல்லா கவனிப்பார். ஆனால் ஒரு 100 ரூபா கொண்டானா காசு 200 ரூபா 500 ரூபா வச்சுக்குமான்னுவார். ஒன்று யார் என்ன சொல்ல, யாருன்னா என்னை கிண்டல் பண்ணாலும் அவர்கிட்ட தான் நாங்கள் சொல்லுவோம். எது தெருவில் இங்கே யாருன்னா கிண்டல் பண்ணால் அவர் கேட்பார், ஏய் அது எப்படி இருக்குது, அத்தையா கிண்டல் பண்ணுறீங்க, இனிமேல் இப்போ கிண்டல் பண்ணக்கூடாது, அது பாவம்னு சொல்லுவார். நல்ல மனுஷன் அவர். அவர் இல்லாமல் தான் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
அவர் இல்லாம இப்ப எவ்வளவு கஷ்டமா இருக்கா இந்த ஏரியா? எல்லாருமே அவரை பிடிச்சிருக்கு.
ரொம்ப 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 கஷ்டமாக தான் இருக்குது. நான் வெளியே போனாலும் அவரை பற்றி தான் பெருமையாக பேசுவேன். எங்கள் ஏரியா செல்வம் பிள்ளை தெருவு, எங்கள் சிவகுமார் தெரு, எங்களை எங்கள் தெரு பற்றி சொல்லனா பெருமையாக நாங்கள் சொல்லுவோம். எங்கள் சிவகுமார் அண்ணன் தலை, எங்களுக்கு அவர் தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். செம்மஞ்சேரியிலலாம் கன்னி நகர்லலாம் அவரை பற்றி தான் பெருமையாக பேசுவாங்க அங்கெல்லாம்.
அவர்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது எங்களுக்கு. பிள்ளைங்களுக்குலாம் நல்லா வாங்கி கொடுப்பாப்புல. ட்ரெஸ் எடுத்துருவா, தீபாவளி பொங்கலானா கேக்கு வாங்கிட்டு ஐஸ்கிரீம் தருமா, இதெல்லாம் வாங்கி கொடுப்பாங்க நல்லா. இல்லாத 2-3 வருஷமாக ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸ்கூல் ஃபீஸ் கட்டுவாப்பால, பிள்ளைங்களுக்குலாம் நல்லா வாங்கி கொடுப்பாப்பால.
ஆ. ஆ.
யார் கஷ்டம் உதுனா வீட்டில் யாருன்னா கெத்தாச்சுன்னா அவங்க இல்லாத பட்டனா அவங்க அந்த பொறுப்பெல்லாம் அவர் ஏற்றுக்குவார்.
ஆ. அதெல்லாம் பண்ணுவாரு.
அதெல்லாம் பண்ணுவார் சார்.
இதெல்லாம் பண்ணுவார்.
எல்லா ஏரியா மக்கள் என்ன ஹெல்ப் கேட்டாலும்
எல்லாமே செய்வாப்புல.
அது ரொம்ப நல்ல ஒரு ஊரில் பிள்ளைங்களுக்கு நல்லா படிப்புக்கு இல்லைன்னா சகாயம் பண்ணுவார். மழை நாள் வந்துட்டால் இந்த தெரு ஃபுல்லாக புடவைங்க கொடுப்பாரு, சாப்பாடு போடுவார், டிஃபன் போடுவார். காலேஜுக்கு காசு இல்லைன்னா காலேஜுக்கு கட்டுவார். அதே மாதிரி படிக்க வைக்கிறதுக்கு பிள்ளைங்களுக்கு இல்லைன்னா பிள்ளைங்களுக்கு தாய் தகப்பன் இல்லாத பிள்ளைங்களுக்கு கல்யாணம் காசு பண்ணி வைப்பார்.
கல்யாணம்லாம் பண்ணி
பண்ணி வைப்பார். ஒரு குடும்பமே கல்யாணம் பண்ணி வச்சிருவார். தாய் தகப்பன் இல்லைன்னு வச்சு அந்த செல்வம் அவரே ஏற்றுக்குவார். இப்போ ஊர் விட்டு ஊர் வந்துட்டீங்க, அவங்களுக்கு ஒரு கடை வச்சு கொடுப்பார், அவங்கள வாழ வைப்பார். அவங்கள யாருன்னா போய் கேட்டால் கூட அவர் தட்டி கேட்பார். ஏன் நம்மளை நம்பி தானே அவங்க வந்திருக்காங்க, அவங்க பேச்சுக்கு நீங்கள் ஏன்டா போகிறீங்க அப்படின்னு கேட்பார். அவரு ரொம்ப சகாயம் பண்ணியிருக்காரு. நல்லதே பண்ண பிள்ளை. அந்த ஒரு பிள்ளை இல்லாத இந்த ஊரில் தட்டி கேட்க ஆள் இல்லை. எங்களுக்கு ரொம்ப மனசு கவலை வேதனை தான்.
அவர் இருக்க சொல்ல எப்படி இருந்தது பாத்தி?
நல்லா இருந்தார்.
இப்ப எப்படி இருக்கு இந்த ஏரியா?
இந்த ஏரியா இப்போ நான் கேட்கறதுக்கு ஆள் இல்லை. எது நடந்தாலும் தட்டி கேட்க ஆள் கிடையாது. அவர் இருந்தால் சின்னவங்க பெரியவங்க மாதிரி இப்படி தான் போகணும், இப்படி தான் இருக்கணும்னு சொல்லி கொடுப்பார். சொல்கிறதுக்கு ஆள் இல்லை. ஏதோ இருக்கிறோம். ஆனால் எல்லாமே அவர் நல்லதாக தான் செஞ்சுருக்கார் நம்ம ஊரில். அந்த ஒரு புள்ள இல்லாத இப்போது எங்களுக்கு ரொம்ப மனசில் வேதனை கவலை தான்.
அவர் இறந்துட்டாருன்னு தெரிஞ்சோன்னே எவ்வளவு கஷ்டமா இருந்திருக்கும்?
ரொம்ப வேதனைப்பட்டோம் நாங்கெல்லாம். இந்த தெருவே அப்படியே ரொம்ப மனசில் வேதனை கவலை தான்.
அத்தை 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 ஆனால் இது குணம் கூடிய சீக்கிரத்தில் கல்யாணம் ஆச்சு. கூடிய சீக்கிரத்தில் இந்த தெருவே அவனை பற்றி தான் பேசுவோம். ஏன்னு வச்சுக்க, சிவகுமார் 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 எது ஒன்றாலும் ஒருத்தருக்கு எதனா ஒன்றா நல்லது தான். நல்லது செஞ்சு நல்லது இதாகி இதாகி கடைசியில் குடும்பம் இல்லாத போச்சுப்பா.
இப்போ அவர் இருந்திருந்தா என் பசங்களுக்கெல்லாம் நல்லா படிப்பு வந்திருக்கும். என்னால் எனக்கு படிக்க வைக்கிறதுக்குன்ற திறமை இல்லை. அதுங்க இருந்திருந்தா நான் காலேஜ் சேர்த்து விட்டு நீங்கள் படிக்க வச்சிருப்பாரு. இன்றைக்கி அந்த வசதி எனக்கு கிடையாது. இப்போ அவர் இல்லாதனால அது என் பசங்க வேலைக்கு போகுதுங்க.
என்ன வேலைக்கு போறாங்க?
கடைங்களில் வேலைக்கு போகுதுங்க. ஸ்வீட் கடைக்கு போகுதுங்க, துணி கடைக்கு போகுதுங்க. அவர் இல்லை, அவர் இருந்திருந்தா நல்லா படிக்க வச்சிருந்துருப்பாரு. ஒரு நல்ல இடத்துல நம்ம அண்ணன் இருக்கிறாரு, ஏதோ நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுவாருன்னு நாங்கள் இருந்திருப்போம். இப்போ அந்த ஒரு இது கிடையாது. அவரை மாரி யாரும் வந்ததும் கிடையாது, வரவும் மாட்டாங்க. அவ்வளோதான்.
அவர் இறந்துட்டாருன்ற நியூஸ் கேள்விப்பட்டோன்னே எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
எவ்வளோ கஷ்டமாக தான் இருந்துச்சு. வேற எப்படின்னா பண்ண முடியும்? நாங்கெல்லாம் வந்து எப்படி சொல்றது, எங்களுக்கு முதல்ல தெரியாது. அந்த அளவுக்கு போலீஸ்காரங்க எங்களை ரொம்ப அமங்கலம் பண்ணிட்டாங்க, தெரியாத அளவுக்கு பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் தெரிஞ்சுதான் எங்களுக்கு ரொம்ப இதுவாச்சு, ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு.
அவரோட இறுதி ஊர்வலம் எடுக்க சொல்ல எப்படி இருந்துச்சு இந்த ஏரியா?
ஜனமா எம்ஜிஆர் செத்து ஜனதா பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி இருந்துச்சு எங்க ஊரு. நாலா பக்கம் ஊர் அவ்வளோ ஜனம், அவ்வளோ ஜனம் இருந்துச்சு. சுடுகாட்டில் போய் ஒரு செத்த நாள் வந்தால் நீங்கள் போய் சுடுகாட்டில் பாருங்க, நான் இல்லைன்னா கூட அவ்வளோ ஜனம், வெறும் காலேஜ் பசங்க தான் போய் பூ போடுவாங்க. அவ்வளோ ஜனங்க பசங்கெல்லாம் போய் பார்ப்பாங்க. வருஷம் வருஷம் போவாங்க. பிறந்த நாளைக்கு போவாங்க, செத்த நாளைக்கு போவாங்க, எல்லா நாளைக்கும் போய் பார்ப்பாங்க. வெளி வெளி இடத்துல இருந்துலாம் வருவாங்க. அதான் வெளி பசங்க, இந்த நாட்டுப்புற பசங்க எல்லாம் வயசானவங்க எல்லாமே போய் மாலைலாம் போடுவாங்க, பூலாம் போடுவாங்க. அவருக்கு செத்த நாளைக்கு எல்லாமே பண்ணுவாங்க.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் tiles.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.
Deepajothi Panchadeepam பூஜை எண்ணெய், blend of 5 puja oils from the house of Sunland.